Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜவுளி கடையில் வாங்கின இந்த மாதிரி கவரு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு பேக்கெட்டு, இந்த மாதிரி கேரி பேக்கு, இதையெல்லாம் வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை யூஸ் பண்ணி நம்ம kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு கோதுமை மாவு பேக்கெட்டு, கோதுமை ரவை பேக்கெட்டு, இந்த மாதிரி கேரி பேக்ஸு, இதையெல்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி நிறையா எடுத்து வச்சுக்கலாம். இதையெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி மடித்து எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கலெக்ட் பண்ணி எடுத்து ஒரு ஆணியில் நமக்கு எங்கே தேவையோ அங்கே நம்ம எடுத்து மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கேட்பீங்க இதெல்லாம் ஒரு ஐடியாவான்னு சொல்லிட்டு. இல்லைங்க, இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுட்டா தான் இந்த கவர் வந்து தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கிச்சனில் தான் வந்து இதை வந்து மாட்டி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி கவர்கள்லாம் கிச்சனில் தான் அதிகமாக தேவைப்படும். அதனால் நான் வந்து கிச்சனில் வந்து சிங்குக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஆணியில் இந்த பேக்கை மாட்டி வச்சுட்டேன். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா, செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்பில் நம்ம இந்த மாதிரி இடிகள் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் ரசத்துக்கெல்லாம் இடிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருப்போம். இதை வந்து நைட் டைமில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி கழுகி எடுத்து காய வச்சுட்டு அதை தொடச்சிட்டு நம்ம இதை வந்து ஒரு கவரில் வந்து போட்டு ரப்பர் பேண்ட் ஒன்று மாட்டி விட்டுட்டோன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, இந்த மாதிரி பூச்சிகள்லாம் இதுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகாமல் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி நம்ம ஓரமாக வச்சுட்டோன்னா பார்க்குறக்கும் நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும் இந்த மாதிரி கவர் போடுறதுனால. ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் இந்த மாதிரி கவர்களெல்லாம் இருந்ததுன்னா மறக்காமல் எடுத்து ஒரு கேரி பேக்கில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம தேர்ட் ஐடியாவுக்கு நம்ம வீட்டில் சமையலுக்கு வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், இதையெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இதை வந்து நம்ம பேக்கெட்டோடு யூஸ் பண்ணும்போது இதில் வந்து ஓப்பனில் அப்படியே இருந்ததுன்னா இதில் வந்து புழு பூச்சியெல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கவரு, சின்ன கவருமே ரப்பர் பேண்டு தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த பேக்கெட்ஸ் எல்லாம் இப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு எந்த வண்டு புழு பூச்சியெல்லாம் பிடிக்காமல் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இது நம்ம வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு பாக்ஸ்குள்ளே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் ஃபோர்த் ஐடியாவுக்கு இது ஒரு ப்ளவுஸ் பிட் வாங்கினேன். ஒரு ஜவுளிக்கடை கவர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம மிக்சியெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த மிக்சி வந்து நைட் டைமில் சொன்ன மாதிரி கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கவராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கவர் எவ்வளவு கரெக்டாக பொருந்தி இருக்குதுன்னு பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த பல்லி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வந்து உள்ளே போய் ஸ்டோர் ஆகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்காக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வாழைப்பழம் டெய்லியுமே நம்ம எடுத்துகிட்டு இருப்போம். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி வாழைப்பழங்கள்லாம் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இது வந்து ஒரு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியாது. அதனால் டைனிங் டேபிள் மேலேயோ இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயோ நம்ம இதை அப்படியே ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுட்ருப்போம். இதை வந்து நம்ம இப்படியே வைக்கும்போது இதில் வந்து ஈ கொசுவெல்லாம் வந்து உட்காரக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வெள்ளை உளுந்து துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கும்போது தான் இந்த மாதிரி பெரிய கவரில் வந்து போட்டு கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு துண்டு வச்சு நல்லா உள்ளெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுடலாம். இதை தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கலாம். வாழைப்பழம் வந்து எல்லாருமே சாப்பிட்றது ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இது வந்து மலம் இலக்கி, அதுக்கப்புறம் இது வந்து அயன் சத்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இதை வந்து நம்ம டெய்லியுமே ஒரு பழம் ரெண்டு பழம் எடுத்து சாப்பிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இது ஒரு ரப்பர் பேண்டை மாட்டி விட்டுட்டு நீங்கள் இதை வந்து டைனிங் டேபிள் மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி பூரி கட்டைகளாக வச்சுட்ருப்போம். இதையெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி கவரில் போட்டு எடுத்து ரப்பர் பேண்டை போட்டு விட்டோன்னா நம்ம எப்பவுமே வந்து பூரியும் சப்பாத்தி செஞ்சிட்ருக்க மாட்டோம். வீக்லி டூ டேஸ் செய்வோம், இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் செய்வோம். அதனால் இதை வந்து நம்ம இந்த மாதிரி கவரை போட்டு ரப்பர் பேண்டை மாட்டி விட்டோன்னா இதுக்குள்ளே வந்து கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் வந்து போகாமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி இதை வந்து கழுகி எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதுக்குள்ளே எந்த பூச்சியுமே உள்ளே போகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஐடியா என்னென்னு பார்க்கலாம். செவன்த் ஐடியாவுக்கு பாருங்கள், கொத்தமல்லி தழை நான் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா கழுகி வேறு தான் வந்து கட் பண்ணி எடுத்து ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து நம்ம வச்சிட்டோம்னா ஒன் வீக் ஆனாலும் இது வந்து கெடாது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து இப்படி வைக்கும்போது நமக்கு கொத்தமல்லி அப்படியே இருக்கும், அழுகி போகாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். எயித் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். எயித் ஐடியாவுக்கு நம்ம பாத்திரம் கழுகும் போது அதில் உள்ள கழிவுகள், காய்கறி கழிவுகள் எல்லாம் நம்ம இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டுட்டு சிங்க்குக்கு பக்கத்தில் நம்ம வச்சுக்கலாம். நமக்கு ஃபுட் கண்டெய்னரெல்லாம் சில டைம் இல்லைன்னா இந்த மாதிரி கேரி பேக்கில் கூட அதையெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம டெய்லி குப்பையெல்லாம் வரும்போது எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நைன்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நைன்த் ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஒரு கேரி பேக் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சுடிதார் செட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பேண்ட்டு, துப்பட்டா, டாப்ஸ் இதையெல்லாம் ஒன்றா எடுத்து ஒரே இதில் வந்து மடித்து எடுத்து வச்சுட்டு நம்ம இதை மாட்டி வச்சுட்டோம்னா இது வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே பீரோக்குள்ளே எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம எங்காச்சும் வெளியில் போகும்போது துப்பட்டா, பேண்ட்டு இதெல்லாம் காணோன்னு சொல்லிட்டு மேட்சுக்கு மேட்சாக காணோன்னு சொல்லிட்டு தொட வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம எல்லா ட்ரெஸ்ஸையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.